கட்டிடக்கலைக்கு தமிழர்கள் தலை சிறந்தவர்கள் என்பதை வரலாறுகள் நமக்கு உணர்த்தி வருகின்றன. பல்லவர், சோழர் கால பல்வேறு கட்டிடங்கள் இன்றைக்கும் பெயர் சொல்லும் அளவிற்கு உள்ளன. அந்த காலகட்டத்தில் கட்டப்பட்ட பல கட்டிடங்கள் தற்போது பொலிவிழந்து வலுவிழந்து உள்ளன. புராதன சின்னங்கள் மற்றும் கோவில்கள் மட்டும் தொடர்ந்து பராமரிக்கப்பட்டு வருகின்றன. பெரும்பாலான கோவில்கள் மற்றும் புராதன சின்னங்களுக்கு அருகில் இருக்கும் சாலை மற்றும் இதர கட்டிடங்கள் உயர்த்தி அமைக்கப்படுவதால் குறிப்பிட்ட கோவில்கள் மற்றும் புராதன சின்னங்கள் உள்ள இடம் தாழ்வாக மாறி மழைக்காலங்களில் தண்ணீர் புகுந்து விடுகிறது. இதனால் நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி கட்டிடங்கள் மற்றும் கோவில்களை உயர்த்தும் முயற்சிகள் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கப்பட்டது. இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வியாசர்பாடியில் 800 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அறநிலையத்துறைக்கு சொந்தமான இரவீஸ்வரர் கோவில் தரைத்தளத்திலிருந்து 4 அடி உயர்த்தப்பட்டுள்ளது. இன்னும் உயர்த்தும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த கோவிலில் சூரிய பகவான் வந்து வணங்கியதால் மூலவருக்கு இரவீஸ்வரர் என பெயர் வைக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இக்கோவிலில் சூரிய கதிர் ராஜகோபுரம் வழியாக நந்தி மற்றும் நேரடியாக மூலவர் சிவலிங்கத்தின் மீது விழும். தற்போது சில ஆண்டுகளாக அந்த நிகழ்வு நடைபெறவில்லை. கோவில் தரைத்தளத்திலிருந்து சுமார் 5 அடிக்கு பள்ளத்தில் இருப்பதால் சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது விழவில்லை என்பது தெரியவந்தது. மேலும் இரவீஸ்வரர் கோவில் உள்ள பகுதி மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்குவதாலும் பெருமழையின் போது கோவிலுக்குள் முழுவதும் தண்ணீர் இறங்கி விடுவதாலும் கோவிலை கீழ்மட்டத்திலிருந்து உயர்த்த வேண்டும் என்ற வகையில் மூலவர், அம்மன் மகா மண்டபம், நந்தி கொடிமரம், சண்டிகேஸ்வரர் ராஜகோபுரம் உள்ளிட்டவற்றை சுமார் 8.6 அடி உயரம் உயர்த்த சுமார் ரூபாய் 2 கோடி செலவில் நவீன தொழில்நுட்பமான ஜாக்கி உதவியுடன் கோவிலை உயர்த்தும் பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்த நிலையில் இந்த பணிகளை ராஜஸ்தானைச் சேர்ந்த மம்சந்த் ஹவுஸ் லிப்டிங் நிறுவனம் மற்றும் பூவலிங்கம் பேரூரில் சிற்ப கலைக்கூடம் கட்டுமான பணிகள் ஸ்தபதி இணைந்து மேற்கொண்டு வருகின்றனர். திருக்கோவில் உயர்த்தும் அனைத்து பணிகளும் வரும் ஜூன் மாதத்திற்குள் முடிக்கப்படும் என தெரிவித்தனர். இன்று பெரம்பூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு RD Sekar அவர்கள் நவீன தொழில்நுட்பத்துடன் உயர்த்தப்படும் ராஜகோபுரம் திருப்பணிகளை பார்வையிட்டு விரைவில் கும்பாபிஷேகம் நடத்துவதற்காக உபயதாரர்கள் ஆலோசனைக் கூட்டத்தை நடத்தினார். இந்நிகழ்வில் வியாசை இரவீஸ்வரர் ஆன்மீக நற்பணி குழு தலைவர் வியாசை மணி அவர்கள், PV colony Ramesh அவர்கள், சாமியார் தோட்டம் உமாசங்கர் அவர்கள், இறைப்பணி குழு தலைவர் சங்கர் அவர்கள், வியாசர்பாடி நாடார் முன்னேற்ற சங்கம் நிர்வாகிகள், பெரம்பூர் பகுதி செயலாளர் ஜெயராமன் மற்றும் முருகன், மாமன்ற உறுப்பினர் திருமதி ஆனந்தி, வட்ட செயலாளர் முருகன் உள்ளிட்ட ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி அருள்மிகு இரவீஸ்வரர் திருக்கோவில் செயல் அலுவலர் ஆட்சி சிவபிரகாசம், மேலாளர் எஸ் தனசேகர், கணக்காளர் நந்தகுமார், எழுத்தர் மனோகரன், காசாளர் ரோஜாரமணி உள்ளிட்ட திருக்கோவில் பணியாளர்கள் கலந்து கொண்டனர். வருகின்ற ஜூன் மாதத்திற்குள் திருக்கோவில் உயர்த்தும் பணிகளை முடித்துவிட்டு ஜூலை மாதத்தில் கும்பாபிஷேகம் நடத்துவது என முடிவு செய்யப்பட்டது.